ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே 18. சிவன் அனைவருக்கும் எதை நினைவூட்டுகிறார்? அனைவரும் ஒருவருக்கொருவர் ஆசியே தருக, ஆசியே பெறுக என்பதை. சாபம் பெறுவது என்பது எதற்கு ஊறு விளைவிப்பதாகும்? ஸ்ரீமத்தான சுகமே பெறுக, சுகமே தருக என்பதற்கு. எதன் அடிப்படையில் இந்த நாடகம் வெற்றியாக அமைக்கப்பட்டுள்ளது? நிச்சய புத்தியுடன் திரும்ப செய்தால் மட்டும் போதும் என்ற அடிப்படையில். இறுதியில் வந்தாலும் முதலில் வருவதற்கு பரமாத்மாவிடம் இருந்து என்ன கிடைத்துள்ளது? அனுமதி கிடைத்துள்ளது. இப்போது துக்கம் அதிகமாக உள்ளது, இன்னும் அதிகரிக்கும். அதனால் என்ன செய்ய வேண்டும்? ஞான சூரியன் ஆகி சுகம், குஷி, அமைதி, ஒத்துழைப்பு என்ற கதிர்வீச்சை பரப்ப வேண்டும். ஹோலி மனிதர்கள் கொண்டாடுவதற்கும் ஞானிகள் கொண்டாடுவதற்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதர்கள் பழையதை எரிக்கிறார்கள், ஞானிகள் யோக அக்னியால் தூய்மையின்மையை எரிக்கிறார்கள். மானுடலை விட ஒளி உடலில் அதிக உதவி செய்ய முடியும். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? தனது தொடர்பில் வருபவர்களுக்கு தைரியம், ஊக்கம், உற்சாகம் கொடுத்து பரமாத்மாவுடன் தொடர்பை இணைத்து விட வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.